நிலக்கடலை போட்டிருக்குங்க இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு கொத்தனையை கொத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி full video பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்தால் ஸ்கிப் பண்ணாமல் full video பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிலக்கடலை போட்டு ஒரு 20 நாள் ஆயிடுச்சுங்க. ஆனி மாதம் லாஸ்ட்டில் போச்சு. இப்போ ஆடி 17 ஆகுது இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. கொத்தணும். அது ஃபஸ்ட்டு கொத்தனை ஏன் கொத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன களைங்கெல்லாம் நிறைய வந்திருக்குங்க. அந்த களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இப்படி வந்து ஒரு டைம் கொத்தி விடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொத்தனை வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் ஒரு கொத்தனை போடும். அந்த செடி வந்து பூ வைக்குதுங்க இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு கொத்தனை போட்டு மண் சேர்த்துனா, அந்த வேருக்கெல்லாம் மண் சேர்த்துனா மட்டும்தான் நிறைய காப்பு பிடிக்கும். அதனால் வந்து இப்போ ஒரு டைம் கொத்தி விட்டலாம் அந்த களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அப்படின்றதுக்காக கொத்திட்டு வந்துட்டுருக்கு. களை வந்து பெருசாகிடுச்சுன்னா அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. களை வந்தாவே செடியில் வந்து காப்பும் வைக்காது, களை செடி வந்து வளர்ச்சி அடையாது. அதனால் வந்து இப்போ ஒரு கொத்தனை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வெளியிலேருந்து வர வச்சுருக்குங்க. நம்ம ஊரில் ஆள் கிடையாது. வெளியிலேருந்து ஏன் வர வச்சேன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஏரி வேலை இருக்கிறதுனால நமக்கு வந்து ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அத்தா அவங்க ஊர்லேருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம ஊரில் வந்து கூலி பார்த்தீங்கன்னா 300 ரூபா, அவங்க ஊரில் வந்து 350 ரூபா. ஏன் நம்ம 350 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வந்து நமக்கு வேலை செய்கிறதுக்காக வந்து 350 ரூபா. காலையில் நம்ம சாப்பாடு போட்டுருவோம், மதியம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக அந்த 50 ரூபா சேர்த்தி கொடுக்குறோங்க. வேலை வந்து நீட்டாக செய்கிறாங்க. நம்ம ஊருக்கார மாதிரி வந்து மக்கரெல்லாம் ஆள் கிடையாது. அவங்க சூப்பராக வேலை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. காலையில் வந்தாங்க, படபடபடன்னு யாருக்கிட்டையும் கேட்காம எந்த ஒரு விஷயம் பேசாமல் டக்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கள்ளச்செடியிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சால் போட்டிருக்கோங்க இல்லையா, அவரை துவரை அதெல்லாம் நல்லாவே சூப்பராக வந்திருக்குங்க. செடி வந்து நம்ம டிராக்டரில் தான் போட்டோம். ஆல்ரெடி அந்த வீடியோ.